Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். ரோமர் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 33வது வசனம். தேவனுடைய ஐஸ்வர்யம், ஞானம், அறிவு என்பவைகளின் ஆழம் எவ்வளவாய் இருக்கிறது. பாருங்கள், நம்முடைய தேவன் ஞானம் உள்ளவர், நம்முடைய தேவன் ஐஸ்வர்யம் உள்ளவர், அவரிடத்தில் சகலமும் இருக்கிறது. அவரை நம்ம பார்த்து கொண்டே இருந்தால், அவரை நாம் அறிந்து கொண்டே இருந்தால், அவருடைய அன்பு ஆழமான ஒரு அன்பாய் இருக்கிறது. அவருடைய அறிவு ஆழமான ஒரு அறிவாய் இருக்கிறது. அவருடைய ஞானம் ஆழமானதாய் இருக்கிறது. அதனால தான் வேத புஸ்தகத்தில் பவுல் சொல்லுகிறார், கிறிஸ்துவினுடைய அன்பின் அகலமும் நீளமும் ஆழமும் என்று சொல்லி அந்த அன்பை குறித்து சொல்லுகிறார். அவருடைய ஞானத்தை ஒரு மனுஷனாலும் புரிந்து கொள்ள முடியாது. இன்றைக்கு பாருங்களேன், நாம் நம்முடைய ஞானத்தை வச்சே நம்ம நிறைய காரியத்தை யோசிக்கிறோம். உலகத்தில் உலக மனிதனுடைய ஞானத்தை வைத்து உலகத்தில் பல காரியங்களை அவர்கள் படைக்கிறார்கள். மனிதன் பிரமிப்பானவைகளை எல்லாம் படைக்கிறான். ஆனால் அதை விட கர்த்தருடைய ஞானம் பெரியது. அதை எல்லாவற்றை காட்டிலும் அவருடைய ஐஸ்வர்யம் பெரியது. அதை எல்லாவற்றை காட்டிலும் அவருடைய அறிவு பெரியது. இந்த வார்த்தையை கேட்கிற எனக்கு அன்பானவர்களே, ஒரு நாளும் நாம் நம்மை திருப்திப்படுத்தி கொண்டு எனக்கு இவ்வளோ ஐஸ்வர்யம் இருக்கு, எனக்கு இவ்வளோ ஞானம் இருக்கு, எனக்கு இவ்வளோ அறிவு இருக்கு என்று சொல்லி நாம் திருப்திப்படுத்தி கொள்ள வேண்டாம். அவருடைய அன்பின் அகலத்தை, அவருடைய ஐஸ்வர்யத்தை, அவருடைய கிருபைகளை, கிரியைகளை இன்னும் நாம் அறிய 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 பாருங்கள், அவரோடு கூட நெருங்க கர்த்தர் உதவி செய்வார். இந்த நாளில் அந்த அன்பினால் பாருங்க, தேவன் உங்களை நிரப்புவார். ஐஸ்வர்யத்தினால் உங்களை நிரப்புவார். ஞானத்தினாலே உங்களை நிரப்புவார். தம்முடைய அறிவினாலே நிரப்புவார். இன்றைக்கு நிறைய பேருக்கு ஐஸ்வர்யம் இருக்கு, ஆனால் ஞானம் இல்லை. சில பேருக்கு ஞானம் இருக்கு, அதற்கு வேண்டிய அறிவு இல்லை. பாருங்க, தேவன் இந்த மூன்று காரியத்தை நமக்கு தந்து ஆசீர்வதிப்பார். அவருடைய ஆசீர்வாதமே உங்களுக்கு ஐஸ்வர்யத்தை தரும். அவருடைய அறிவை உங்களுக்கு தந்து உங்களை நடத்துவார். அவருடைய ஞானத்தினால் உங்களை நிரப்புவார். பாருங்க, நம்முடைய ஞானம் அல்ல, அவரே ஞானம் உள்ளவராயிருக்கிறார். அந்த ஞானத்தினாலே நம்மை அவர் நடத்துவார். அதனால் இந்த வார்த்தை கேட்கிற அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த மூன்று ஆசீர்வாதங்களும் உங்கள் வாழ்விலே ஏசப்பாவை தருவார். அவர் ஏசப்பாவை மட்டும் ஆராதித்து அவர் அறிந்து கொள்ளுங்கள். ஆழமாய் அவரை தேடுவோம். நிச்சயமாய் அவர் இந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு தந்து ஆசீர்வதிப்பார். உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து உம்மை இன்னும் அறிந்து கொள்ள உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.